ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி பீட்டர் ஃபேபர். இவர் பிறந்தது 13/4/1506, மறைந்தது 1/8/1546. ஊர் வில்லாரை, நாடு பிரான்ஸ், தரிசன பூமி போர்ச்சுகல். இக்னேஷியஸ் லயோலா என்பவர் ஆரம்பித்த இயேசு சபையின் முதற்கனியே பீட்டர் ஃபேவர். கிபி 1506ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் வில்லாரை என்ற சிற்றூரில் பிறந்தார். சிறு வயதில் தன் தந்தையின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். இவர் இணையற்ற நினைவாற்றலும் அபாரமாக புரிந்து கொள்ளும் சக்தியும் பெற்றிருந்தார். ஆயினும் வசதி இல்லாத காரணத்தால் பள்ளி செல்ல முடியவில்லை. இதனை நினைத்து பல முறை இரவும் பகலும் ஏங்கி தவித்தார். இதனை அறிந்த பெற்றோர் மிகவும் கஷ்டப்பட்டு இவரை படிக்க வைத்தனர். 19வது வயதில் பாரிஸ் பல்கலைக்கழகத்தை அடைந்தார். பிரான்சிஸ் சேவியரும் இவரும் ஒரே அறையில் தங்கி படித்தனர். அங்கே ஞான வாழ்வில் முன்னேற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டார். 1534ஆம் ஆண்டு குரு பட்டம் பெற்றார். ஆரம்பத்தில் அவர் எருசலேமில் ஒரு மிஷனரியாக பணியாற்ற தீர்மானித்தார். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியர்களுக்கும் இடையிலான போரின் காரணமாக எருசலேமில் அவரால் சுவிசேஷம் அறிவிக்க இயலவில்லை. பின்னர் அவர் இத்தாலி நாட்டிலுள்ள பர்மாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கே அவர் கிறிஸ்தவத்தின் மறுமலர்ச்சியை கொண்டு வந்தார். கடவுளின் அன்பை பிரசங்கிக்கவும் அறிவிக்கவும் போர்ச்சுகல் மன்னர் அவரை தனது நாட்டுக்கு அழைத்தார். அங்கு இயேசு சங்கத்தை ஸ்தாபிப்பதிலும் பலரை கிறிஸ்துவிடம் வழி நடத்துவதிலும் ஃபேவர் முக்கிய பங்கு வகித்தார். இதற்கிடையே கத்தோலிக்கருக்கும் புராட்டஸ்டன்ட்களுக்கும் இடையே ஏற்படவிருந்த நல்லிணக்கத்தை நிலைநாட்ட சமாதான தூதுவராக சென்று அதனை திறம்பட செய்து முடித்தார். ஃபேவர் அவர் சென்ற ஒவ்வொரு இடத்திலும் பிரசங்கித்தார். ஆன்மீக பயிற்சிகளை கொடுத்தார். தனிப்பட்ட ஆன்மீக வழிநடத்துதலில் ஈடுபட்டார். கிறிஸ்தவ ஐக்கியங்களை நிறுவினார். அடிக்கடி ஏற்பட்ட உடல்நடை குறைபாட்டிலும் 7 ஆண்டுகளில் 25க்கும் மேற்பட்ட நகரங்களில் ஃபேபர் மென்மையான மற்றும் இரக்கமுள்ள கிறிஸ்துவை பிரசங்கித்தார். அவர் கிட்டத்தட்ட 15,000 மைல்கள் கால்நடையாகவும் எப்பொழுதாவது குதிரையிலும் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. அவர் இறுதியாக தமது 40வது வயதில் சோர்வான உடலை விட்டு இளைப்பாற தன் ஆத்துமாவை தனது மீட்பர் காலடியில் அர்ப்பணித்தார். அன்பரே, பிற நாட்டு மக்கள் ரட்சிப்படைய உங்களில் ஈடுபாடு என்ன? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.